சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஆப்கானிஸ்தான் மீது பிரிட்டிஷார் போர் தொடுத்ததற்கும் இந்திய போராட்டச் சூழ்நிலைக்கும் என்ன தொடர்பு தாயே?
நிச்சயம் ஒரு தொடர்பு இருந்தது மகனே. பிரிட்டிஷார் இந்தியாவின் சூழ்நிலையைப் போல ஆப்கானிஸ்தானையும் கருதி அதனை எளிதாக வென்றுவிடலாம் என்று தப்பு கணக்கு போட்டார்கள். காரணம், ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிவிட்டால் இந்தியாவிலிருந்து தங்கள் நாட்டுக்கான நிலப்பகுதி விரிவடைந்து போக்குவரத்து எளிதாகிவிடும் என்று நினைத்தார்கள். ஆப்கானிஸ்தான் மீது ஆதிக்கம் செலுத்த பிரிட்டிஷாருக்கு போட்டியாக ரஷ்யர்களும் களத்தில் இருந்தார்கள். பிரிட்டிஷார் நினைத்தபடி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்டில் பிரிட்டிஷார் ஆப்கானிஸ்தானிற்குள் நுழைந்து காபூலின் அரியணையில் ஷா ஷுஜாவை அமர வைத்தார்கள். அந்த நேரம் அவர்கள் பெரும் எதிர்ப்பை சந்திக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஆப்கன் மக்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. பெரும்பான்மை இந்தியர்களைப் போல அமைதியான மக்களென எடை போட்டார்கள். ஆனால் இரண்டு ஆண்டுக்குள் கடுமையான எதிர்ப்பை எதிர்கொண்டார்கள் ஆங்கிலேயர்கள். இந்தியாவைப் போல அங்கும் கடுமையான இராணுவ தீர்வை முயற்சி செய்தார்கள். ஆனால் அது அவர்கள் எதிர்பார்த்த முடிவை தரவில்லை. தொடர்ந்து தங்களது வழக்கமான சதித்திட்டங்களை முயற்சி செய்தார்கள். இந்தியர்களைப் போல ஆப்கானியர்களிடமும் துரோகியரை பொறுக்கி எடுக்க முயன்றார்கள். ஆப்கானியர்களை பிளவுபடுத்தும் அந்த முயற்சியில் அவர்கள் தோல்வியே கண்டார்கள். இந்தியாவில் செய்தது போல ஆப்கனின் புரட்சியாளர்களையும் தலைவர்களையும் கொல்வதற்கு முயற்சி செய்தார்கள். அந்த உத்தியும் பலன் தரவில்லை. மாறாக ஆங்கிலேயர்கள் சுற்றி வளைக்கப்பட்டார்கள். பெரும் மனச்சோர்வு அடைந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறி விடுவது என்று தீர்மானித்தார்கள்.
அந்த பின்வாங்கலின் போது சுமார் இருபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை இழந்துவிட்ட நிலையில் சில நூறு பேர் மட்டுமே இந்தியாவுக்கு திரும்பினார்கள். இந்த முதல் ஆப்கானிய போரின் முடிவில் ஆங்கிலேயர்கள் ஆப்கானிஸ்தானின் பெரும் பகுதியை தங்கள் கொடூரமான இராணுவ நடவடிக்கைகளால் அழித்திருந்தார்கள். அவர்கள் இந்தியா திரும்ப முடிவெடுத்த போது ஆப்கானியர்கள் தங்கள் கொடூரமான முகத்தை காட்டினார்கள். பின்வாங்கிய பிரிட்டிஷ் இராணுவ வீரர்கள் ஆப்கானியர்களால் ஈவு இரக்கமின்றி படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் வரலாற்றின் பக்கங்களில் எப்போதும் போல பிரிட்டிஷாரின் பொய்களே நிரப்பப்பட்டன. பிரிட்டிஷார் செய்த கொடூரங்கள் பதிவாகவில்லை. பிரிட்டிஷாருக்கு நேர்ந்த கொடூரங்கள் மட்டும் பதிவாகின. இந்தியாவில் வரலாற்றை அவர்கள் எழுதியது போல ஆப்கானிஸ்தானிலும் பதிவு செய்தார்கள் இந்த ஆங்கிலேயர்கள். இந்தியாவைப் போல ஆப்கானிஸ்தானுக்கும் பிரிட்டிஷாரின் துப்பாக்கி முனையை விட பேனாமுனை நன்றாகவே சேதத்தை விளைவித்தது. பிரிட்டிஷ் இராணுவத்தின் அழிவு அந்த போரை முடிவுக்கு கொண்டு வரவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு செப்டம்பரில் பிரிட்டிஷார் பழிவாங்கலில் ஈடுபட்டார்கள். கந்தஹாரில் இருந்து ஒரு படைப்பிரிவும் ஜலாலாபாதிலிருந்து ஒரு பிரிவும் விரைந்தன. வெறிச்சோடிய காபூலில் அவர்கள் ஒன்று கூடினார்கள். காபூல் நகரின் பெரும்பகுதியை வெறிகொண்ட மட்டும் அழித்தார்கள். மத்திய ஆசியாவின் மிக பெரும் பஜார்களில் ஒன்றாக திகழ்ந்த சார்சட்டா பஜார் முற்றிலும் அழிந்து போனது. ஆனால் ஏற்கனவே ஒரு குளிர்காலத்தில் ஆப்கானியர்களால் வேட்டையாடப்பட்டது நினைவுக்கு வந்ததால் இன்னொரு குளிர்காலத்தை ஆப்கானிஸ்தானில் கழிப்பது மிக பெரும் விலை கொடுப்பதாகவே முடியும் என்று பிரிட்டிஷார் உணர்ந்தார்கள். அதன்படி அந்த இரண்டு பிரிட்டிஷ் படைகளும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு அக்டோபரில் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்கே பின்வாங்க முடிவு செய்தார்கள். இப்படியாக முதல் ஆங்கிலோ ஆப்கன் போர் சோகமான முடிவுக்கு வந்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.